மழை தொடர்பான அண்மை தகவல். 15 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. 15 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவை, நீலகிரி உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாகவே கனமழை கொட்டி தீர்த்து வரக்கூடிய நிலையில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கனமழையால் பல்வேறு இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்படலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 15 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கோவை, நீலகிரி உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கனமழை பெய்யும் போது பல்வேறு இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பாதிப்பு ஏற்படலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சந்தோஷ், இரவு 7 மணி வரை 15 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மழை தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழை என்பது முன்கூட்டியே பெய்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தின் மழையினுடைய தாக்கம் என்பது பல்வேறு மாவட்டங்களில் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கான அறிவிப்பு என்பதுதான் தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பிலும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 15 மாவட்டங்களுக்கு அடுத்த 3 மணி நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். அதே போல திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், திருப்பூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இதற்கு முன்பாகவே மழைப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கும் பொதுமக்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்றும் தகவலை தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்பது 12 மணி அளவில் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். இதற்கு முன்பாகவே நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவலாஞ்சியில் 26 சென்டிமீட்டர் மழையும், அதே போல எமரால்டு பகுதியில் 13 சென்டிமீட்டர் மழையும் பெய்திருக்கக்கூடிய நிலையில் கோயம்புத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு, அதாவது 7 மணி வரை தமிழகத்தில் 15 மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
கோவை, நீலகிரி உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் இரவு 7 மணி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.